நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இது நம்முடைய புதிய சேனல். இந்த சேனலுக்கு இப்போ தான் முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இல்லை ஏற்கனவே வீடியோ பார்த்துருக்கேன் சப்ஸ்கிரைப் பண்ணலப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. லைக் போட போட தான் இன்னும் சில பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். விருப்பப்பட்டவங்க இந்த வீடியோவை ஷேர் கூட பண்ணலாம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு காலம் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. 11 பிரிவுகளில் அவன் குற்றவாளி என்று அறிவிச்சிட்டாங்க. மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதியரசர் ராஜலட்சுமி அவனுக்கான தண்டனை என்ன என்பதை பற்றி 2ஆம் தேதி அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான தண்டனையை இன்னைக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த தண்டனை அறிவித்ததை ஒரு புறம் எல்லாரும் வரவேற்றாலும் ஞானசேகரன் மட்டுமே இந்த தவறை செய்தானா? அவனுக்கு பின்புலத்தில் யாரோ இருந்திருக்கிறாங்க. அவங்கள இந்த அரசாங்கமானது காப்பாற்றுகிறது. இந்த வழக்கை அவசர அவசரமாக விசாரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? தமிழ்நாடு காவல்துறையானது என்ன எஃப்ஐஆர் போட்டுச்சோ அந்த எஃப்ஐஆரையே எடுத்துக்கிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் வந்து அதையே விசாரித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றமானது தமிழக காவல்துறைக்கு கண்டனத்தை பதிவு செய்தது. நீங்க பெண்ணினுடைய தகவலை வெளியிட்டிருக்கின்றீர்கள், எஃப்ஐஆரை தப்பு தப்பா போட்டிருக்கீங்க, விசாரணை ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கிறது. அதற்கு முன்பாகவே இந்த வழக்கில் ஒருவர் தான் குற்றவாளி என்று சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் அறிவிக்கின்றார். ஸோ எல்லா நடைமுறைகளையும் நீங்க மீறி இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த வழக்கை நீங்க ஒழுங்கா விசாரிக்க மாட்டீங்க. இந்த வழக்கிலிருந்து நீங்க விடுவித்துக் கொள்ளுங்க. நாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நாங்களே நியமிக்கிறோம்னு சொல்லிட்டு 3 ஐஏஎஸ் படித்த பெண் டிஎஸ்பிகளை சென்னை உயர்நீதிமன்றமே போட்டு இந்த வழக்கை கண்காணித்தது. இப்படி ஸ்பெஷல் டீமை போட்ட உயர்நீதிமன்றமானது சென்னை காவல்துறை போட்டிருக்கின்ற எஃப்ஐஆரை தொடர்ந்து கொண்டு போகாம நீங்க புலனாய்வு செய்து புதிய எஃப்ஐஆரை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய எஃப்ஐஆரை போட்டு ஞானசேகரனுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை ஆராய்ந்து உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கணும். ஆனா சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் இந்த வழக்கில் ஒருவர் தான் குற்றவாளின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒருவரையே பிடிச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அவருக்கு எதிரான ஆதாரங்களையே திரட்டி நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தந்ததுனால இன்னைக்கு யார் இந்த சார் என்ற விவரம் நமக்கு தெரியாம போச்சு. ஞானசேகரன் பல திருட்டு வழக்குல தொடர்புடையவனாக இருக்கின்றான். அந்த வழக்குகள் என்னாச்சு என்பதை பற்றி நமக்கு தெரியல. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் மட்டுமே அவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அந்த வழக்கில் மட்டுமே அவன் 11 பிரிவுகளில் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனையை பொறுத்த வரைக்கும் ஏக காலத்துக்கு அனுபவிக்க வேண்டும். இந்த 30 ஆண்டு கால சிறை தண்டனையில எந்த விதமான சலுகையும் காட்டக்கூடாது. இரண்டாவது, சிறையில் அவனுக்கு சிறப்பு சலுகை எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றத்துல பிஎன்எஸ் சட்டமானது எந்தவித சலுகையும் காட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கின்ற இந்த தருணத்துல நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஓகே தான். விரைவாகவும் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, ஓகே தான். ஆனால் இந்த குற்றத்தை ஞானசேகரன் மட்டும்தான் பண்ணானா, அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னு தீர்ப்புகள்ல ஏதாவது தகவல் இருக்குதா என்று பார்க்கின்ற பொழுது அதற்கான தகவல் இல்லை. ஆனா ஞானசேகரனுக்கு எதிராக வாதாடின அரசு வழக்கறிஞர் ஜெயந்தி அவர்கள் வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஞானசேகரன் அந்த பெண்ணை மிரட்டுவதற்காக, அவளை திசை திருப்புவதற்காக அந்த சார் இருக்கிறாரு, நீ அங்க போறியா என்று சொன்னேனே அன்றி ஒருபோதும் அவனுக்கு பின்னாடி அந்த சார் இல்லை. அவன் போன்ல பேசினதாகத்தானே அந்த பொண்ணு சொன்னாங்க. அந்த போனு 6:03க்கு மாலை நேரத்தில் ஃப்ளைட் மோட்ல போடப்பட்டது. கடைசியில இந்த சம்பவம்லாம் நடந்து முடிந்து 8:29க்கு தான் ஃப்ளைட் மோட்லேருந்தே எடுத்திருக்கிறான் ஞானசேகரன். இது எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஞானசேகரன் கையில் இருக்கின்ற போன் தான் இந்த வழக்கில் தடயம். அதனால அந்த போனை தடய அறிவியல் இடத்துக்கு அனுப்பி முழுவதுமாக சோதனை செய்தோம். அதற்கான தரவுகளை நீதிமன்றத்தில் கொடுத்தோம். அதே மாதிரி இந்த போனை முழுவதுமாக ஆய்வு செய்த தடயவியல் நிபுணரை நாங்கள் அழைச்சிட்டு வந்து கோர்ட்டில் சாட்சியம் அளிக்க சொன்னோம். அதனால ரிப்போர்ட்டும் கொடுத்தோம், ஆய்வு செய்தவரும் நேராக வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் ஏர்டெல்னுடைய அந்த பகுதி நோடல் ஆபீசர் வந்துக்கிறாரு நீதிமன்றத்துக்கு. அவர் வந்து உறுதிப்படுத்தியிருக்கின்றார், ஞானசேகரனுடைய போனு ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது. அவன் 8:29க்கு ஆன் பண்ண பிறகுதான் மிஸ்கால் மெசேஜ் அவனுக்கு வந்திருக்குது. அதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். தமிழக அரசாங்கமானது ஞானசேகரனுக்கு எதிராக ஏகப்பட்ட ஆவணங்களை கொடுத்தாங்களாம். அந்த ஆவணங்களை நீதியரசர் பரிசீலித்தாராம். எல்லாவற்றையும் பரிசீலித்து பார்த்துவிட்டு அதில் ஞானசேகரனுக்கு பின்னாடி யாராவது இருந்திருக்கின்ற விஷயம் தெரிஞ்சிருந்தா நீதியரசரே வந்து பார்த்தீங்கன்னா தானா வழக்கு பதிந்து விசாரித்திருக்கலாமா. அதுக்கு பிஎன்எஸ் சட்டமானது வழிவகை செய்யதான். நீதியரசருக்கு நாங்கள் தந்த ஆவணத்தின் அடிப்படையில் ஞானசேகரனுக்கு பின்னாடி யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. சும்மானா இனிமே யார் அந்த சார் என்று கேட்டு இந்த வழக்குக்கு எதிராக நீங்க பேசினீங்கனாவோ, தீர்ப்புக்கு எதிராக புதிய கற்பிதத்தை உருவாக்கினீங்களாவோ அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகும். அதனால தயவு செய்து எந்த விதத்திலும் சரி மீண்டும் இந்த தீர்ப்புக்கு சம்பந்தம் இல்லாத யார் என்ற சார் என்று கேட்காதீங்க, இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா போயிடும் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் சொல்றாருங்க. அதுலயும் இந்த தீர்ப்பை விமர்சிக்கவே கூடாதான், இதுதான் கடைசி தீர்ப்பான். யார் இந்த சார் என்று பொதுமக்கள் கேள்வியோ எழுப்பக்கூடாதான். அதுவும் அரசு வழக்கறிஞர் அவர்கள் முழு விளக்கம் அளித்து விட்டார்களாம். குற்றவாளி ஒருத்தர் தானா, இல்ல தீர்ப்புல குற்றவாளி ஒருத்தர்தான் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்ல ஞானசேகரன் நட்புல இருந்தவங்க எல்லாம் விசாரிச்சாங்களா? விசாரித்த பிறகு அவங்களுக்கும் ஞானசேகரனுக்கும் எந்த மாதிரியான நட்பு? ஸோ இந்த விவரங்கள் தீர்ப்புல இருக்கிறதா? ஞானசேகரன் வந்து ஏன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போகின்ற போது பிளைட் மோட்ல போட்டான்? ஸோ அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனை பெண்களை இவன் சீரழித்தான், எத்தனை பெண்கள் புகார் அளிச்சாங்க, இப்படி ஏகப்பட்ட விவரங்கள் அந்த தீர்ப்புல இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா ஞானசேகரனுக்கு தண்டனை அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறதாம். அதனால மேல்முறையீட்டுக்கு போக போறாங்களாம். இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்ல போறாங்களாம். ஞானசேகரன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன்ல வெளியே கொண்டு வர போறாங்களாம். சட்டப்பிரிவு 64/2 படி 30 ஆண்டு காலம் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதாம். 90,000 ரூபாய் அபராதம் வழங்கப்பட்டிருக்கிறதாம். அந்த 90,000 ரூபாயை அப்படியே பாதிப்படைந்த அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்களாம். இதற்கிடையில இந்த தீர்ப்பை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். பெண்ணினுடைய அவலங்களை வைத்து கூட இங்கு அரசியல் செய்ய வேண்டிய கேவலமான நிலைதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமே வந்து தமிழ்நாடு காவல்துறையை பாராட்டி இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக விரைவாக இந்த வழக்கை முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து முதல்வர் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த ஞானசேகரன் வழக்கை மறைக்கலான்னு பார்த்தாங்கப்பா. நாங்க மக்கள் மன்றத்திலும் சரி சமூக வலைத்தளத்திலும் சரி அதிகமாக பேசணும், திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்தோம், போராட்டம் நடத்தணும். அதற்கு பிறகுதான் இது நீதிமன்றத்துக்கே போச்சு. இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போயிருக்காது, வழக்கு பதிந்திருக்க மாட்டாங்க, இவ்வளவு விரைவாக விசாரித்திருக்க மாட்டாங்க. ஆனா கடைசியில பாருங்க, யார் அந்த சார் என்ற விஷயத்தை இது வரைக்கும் வெளியே கொண்டு வரவே இல்லை. முதல்ல ஞானசேகரனை காப்பாத்த பார்த்தாங்களா? காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதா? பிறகு ஞானசேகரனை தண்டித்தாலும் பரவாயில்ல, சாரை காப்பாற்றணும் என்பதற்காக சாரை காப்பாத்திட்டாங்க. ஆனா யார் அந்த சார் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குது. இந்த கேள்விகள் எத்தனை நாளைக்கு நீள போகுது? அதிமுக ஆட்சி வந்த உடனே யார் அந்த சார் என்ற விவரமானது நமக்கு தெரியும். நிச்சயமாக யார் அந்த சாரை கண்டுபிடித்த பிறகு இன்னைக்கு ஸ்டாலின் சாரால கூட அந்த சாரை காப்பாற்ற முடியாது. சோ பெண்களுக்கு எப்போதும் பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் என்று கேட்டிருக்கின்றாங்க. பாஜகவிலும் இதே குரல் தான் வலுத்திருக்கிறது, யார் அந்த சார் என்று சொல்லிட்டு. ஞானசேகரனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய தண்டனை ஓகே தானுங்க. ஆனா ஞானசேகரனும் தொடர்புல இருந்தவங்க யார் யார் என்ற விஷயமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாத வரைக்கும் திமுக யாரையோ காப்பாற்றுகிறது என்ற விஷயமானது மக்கள் மனங்கள்ல ஆழ பதிந்திருக்கிறது. ஞானசேகரன் மட்டுமே வந்து தொடர்ச்சியாக அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் அக்கிரமம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. இரண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கின்ற போது சிசிடிவி காட்சிகள் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்றதெல்லாம் யாரை ஏமாத்துகின்ற வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ ஒரு ஞானசேகரன் தண்டிக்கப்பட்டு ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முழு குற்றவாளிகள் தப்பித்து விட்டதாக தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கின்றார்கள். இது வேற, யார் அந்த சார் என்று கேள்வியை எழுப்பக்கூடாதான், கருத்துரிமை யாருக்குமே கிடையாதான். உடனடியாக இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு போயிடுமா? மக்கள் தான் ஜனநாயகத்தில் எஜமானர்கள். ஆனால் அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயங்களை பேசக்கூடாதான். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கட்டுப்பாடு. தானா முன் வந்து அரசு வழக்கறிஞரே சொல்றாரு, யார் அந்த சார் என்று கேள்வி கேட்காதீங்க, அதுக்கான விளக்கத்தை நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் யார் அந்த சார் என்ற சந்தேகம் இருப்பதனால தானே வழக்கறிஞரே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்கின்றார். அதனால நெருப்பு இல்லாம புகையாது. அந்த நெருப்பு எது அதிமுக ஆட்சியில் வெளிவருமா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா? சரி நண்பர்களே, ஞானசேகரன் தண்டிக்கப்பட்டிருக்கின்றான். அவன் ஜாமீன்ல வெளியே வருவானா? தீர்ப்புகள் நிறுத்தி வைக்கப்படுமா? மகளிர் நீதிமன்றமான தண்டனை கொடுத்திருக்குது. உயர் நீதிமன்றமானது அவனை வெளியே விட்டுருமா? பல சட்ட பிரிவுகளில் அதிகப்படியான தண்டனை தந்திருக்கிறாங்க. அதனாலேயே இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படும் என்று ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு. ஸோ ஞானசேகரன் இந்த தண்டனையிலிருந்து தப்பித்து விடுவானா? அதற்கான சதி வேலைகள் அரங்கேறுகிறதா? இங்க தண்டனை கொடுத்த மாதிரி கொடுத்து உயர்நீதிமன்றத்தில் அதிலிருந்து அவனை தப்பிக்க விட்டுருவாங்களா? உங்க கருத்தை சேர்த்தே சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.